முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே பரமானந்த மாதவம். ஜெய் ஸ்ரீராமகிருஷ்ணா. வைரத்தின் பெருமை வைர வியாபாரிக்குத்தானே தெரியும், கத்தரிக்காய் வியாபாரிக்கு தெரியுமா? அதுபோல பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சுவாமி விவேகானந்தர் வாயிலாக அன்னை ஸ்ரீ சாரதாதேவியின் பெருமையை காண்போம். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு ஹிருதயராம் என்பவர் சேவை செய்து வந்தார். அவர் அடிக்கடி அன்னையாரை திட்டுவதுண்டு. ஒரு நாள் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவரை அழைத்து, ஹிருதய், இங்கு பார், எனக்குள் உள்ள சக்தி கோபம் கொண்டால் நீ ஒருவேளை தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் அவளுக்குள் உள்ள சக்தி சீறினால் உன்னை சிவன், விஷ்ணு, பிரம்மா இந்த மூவராலும் கூட காப்பாற்ற முடியாது. ஆகையால் எச்சரிக்கையாக நடந்து கொள் என்றார். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தட்சிணேஸ்வரத்தில் இருந்தபோது அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் நகபத்திலிருந்து உணவு சமைத்து எடுத்து செல்வதுண்டு. ஒரு நாள் அப்படி அன்னையார் எடுத்து கொண்டு வந்தபோது சூழ்நிலையின் காரணமாக வாழ்வில் வழி தவறி நடந்த ஒரு பெண்மணி அன்னையிடமிருந்து உணவை வாங்கி கொண்டு சென்று குருதேவரிடம் தந்தார். குருதேவர் சாப்பிட்டு விட்டு அன்னையிடம் வந்து, இனிமேல் இதுபோன்று அவளிடம் கொடுத்து அனுப்பாதே என்று சொல்லிவிட்டு சென்றார். மறுநாள் அன்னையார் உணவு எடுத்து வரும்போது அதே பெண்மணி, அம்மா கொடுங்கள், நான் கொண்டு கொடுக்கிறேன் பகவானுக்கு என்று வாங்கி சென்று விட்டாள். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சாப்பிட்டு விட்டு வந்து அன்னையிடம், நான் உன்னிடம் சொன்னேன் அல்லவா அவளிடம் கொடுத்து அனுப்பாதே என்று, ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்டபோது அன்னையார் அமைதியாக, இங்கு பாருங்கள், யாராவது என்னிடம் வந்து அம்மா என்று கேட்டால் நான் என்னையே மறந்து விடுகிறேன். அவர்களுக்கு நன்மை செய்யாமல் இருக்க என்னால் இயலாது என்று கூற பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அமைதியாக திரும்பினார். ஆம், தாய்மைக்கு முன் யார்தான் என்ன பேச முடியும்? வேலூர் மடத்தில் சுவாமி விவேகானந்தர் இருந்தபோது அங்குள்ள வேலையாள் ஒருவர் திருடிவிட்டார். சுவாமிஜி அந்த வேலையாளை வேலையிலிருந்து நீக்கிவிட்டார். மறுநாள் சுவாமிஜி மாடியில் நின்று பார்த்து கொண்டிருக்கும் போது சகோதர சீடர் ஒருவர் அந்த வேலையாளை மடத்துக்குள் அழைத்து கொண்டு வந்தார். இவன் ஏன் இந்த திருடனை உள்ளே அழைத்து வருகிறான் என்று சுவாமிஜி நினைத்து கொண்டிருக்கும் போது அந்த சகோதர சீடர், இவனை அன்னையார் வேலையில் சேர்த்துக் கொள்ள சொல்லியிருக்கிறார் என்று சொல்லவும் சுவாமிஜி அமைதியாக, ஓ, நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கே போய்விட்டாயா என்று கேட்டார். அன்னையாரின் சொல் உலகில் உள்ள அனைத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் சுப்ரீம். சுவாமிஜி வெளிநாட்டுக்கு செல்லும் முன்னால் அன்னையாருக்கு கடிதம் எழுதினார். அக்கடிதத்தில், அம்மா, தந்தையாரின் ஆசீர்வாதங்களை விட தாயின் ஆசீர்வாதங்கள் எனக்கு லட்சம் மடங்கு பெரியது என்று எழுதினார். சுவாமிஜி வெளிநாட்டிலிருந்து வந்தபோது கங்கையில் படகில் சுவாமிஜியும் அவரது சீடர்களும் அன்னையை தரிசனம் செய்வதற்காக சென்றார்கள். அப்போது சுவாமிஜி அடிக்கடி கங்கா ஜலத்தை எடுத்து தன்மேல் தெளித்து கொண்டே வந்தார். அருகில் இருந்த சகோதர சீடர், நரேன், ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்க சுவாமிஜி பக்தி பரவசத்துடன், நாம் யாரை காணச் செல்கிறோம்? ஆதி பராசக்தி தேவதேவி, அவரை தரிசனம் செய்ய செல்கிறோம்.
ஏதேனும் நம் இதயத்தில் கல்மஷம் இருந்தால், அழுக்கு இருந்தால் எல்லாமே வீணாகி போகும் என்றார். இப்படி சொன்னவர் யார்? தூய்மை உரு ஞான சூரியன். ஒரு சூரியன் சொல்கிறது ஒளிகளுக்கெல்லாம் ஒளி அவள் என்று. சுவாமிஜி தனது சகோதர சீடர்களுடன் அன்னையை தரிசனம் செய்ய சென்றபோது ஒரு சகோதர சீடர் அன்னையை வெறுமனே கையெடுத்து வணங்கினார். அதை கண்ட சுவாமிஜி, அன்னையை இப்படியா வணங்குவது என்று அன்னையின் முன்னால் சாஷ்டாங்கமாக தரையில் வீழ்ந்து வணங்கி, இப்படித்தான் அன்னையை வணங்க வேண்டும் என்று சுட்டி காட்டினார். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண சீடரிடம் ஒருவர் கேட்டார், நீங்கள் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரை இறைவனாக கொண்டாடுகிறீர்கள், அது சரிதான். ஏனெனில் அவர் பரவசத்தில் ஆழ்கிறார், அடிக்கடி பேரானந்தத்தில் திளைக்கிறார். அவரது அருகில் சென்றவர்களும் அப்படியே ஆகிறார்கள். இப்படிப்பட்டவரை இறைவனாக கொண்டாடுவது சரிதான். ஆனால் இந்த அன்னையாரோ வீடு பெருக்குகிறார், காய்கறி நறுக்குகிறார், சப்பாத்தி தட்டுகிறார். இவரை போய் தேவியாக கொண்டாடுகிறீர்களே, எனக்கு புரியவில்லையே என்று கேட்க அந்த சீடர் கூறினார், இங்கு பாருங்கள், பகவான் இந்த உலகத்திற்கு வரும்போது தன்னுடன் பகவதியைத்தானே அழைத்து வருவார், வேறு யாரையாவது அழைத்து வருவாரா என்ன என்று கேட்க அந்த கேட்டவர் அமைதியாக சென்று விட்டார். ஒருமுறை பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர், அன்னை ஸ்ரீ sarada devi மற்றும் ஒரு பக்தை இருந்தபோது பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அந்த பக்தையிடம் கேட்டார், உனக்கு என்னை பிடிக்குமா அவளை பிடிக்குமா என்று. அந்த பக்தை சிரித்தபடியே, ஹே கிருஷ்ணா, பக்தர்களுக்கு துன்பம் வரும்போதெல்லாம் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று உன்னை நோக்கி ஓடி வருகிறார்கள். ஆனால் உனக்கு துன்பம் வந்தாலோ ஹே ராதா ராதா என்று நீ ராதையின் பின்னால் அல்லவா ஓடுகிறாய், ஆகையால் ராதையே சிறந்தவள் என்று கூறவும் அன்னையாரோ அந்த பக்தையின் கைகளை அழுத்தி பிடித்து அப்படி சொல்லக்கூடாது என்பது போல் செய்ய பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சிரித்து கொண்டே சென்று விட்டார். எனது நண்பன் ஒருவன் கூறினான், இந்த உலகத்தில் அன்னை ஸ்ரீ sarada devi கருணாமயி, உலக உயிர்கள் மேல் பேரன்பு கொண்டவர் என்று மகான்கள் ஞானிகள் எல்லாம் கூறுகிறார்கள். ஆனால் நான் அவர்கள் கூறுவதை வைத்தெல்லாம் அவர் கருணாமயி என்று நான் ஒத்துக்கொள்ளவில்லை. நான் எப்படிப்பட்டவன் என்று எனக்கு தெரியும், நான் எப்படிப்பட்டவன் என்று அவருக்கும் தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட எனக்கு அருள் புரிந்திருக்கிறாளே அந்த தாய் நிச்சயமாக கருணாமயியாகத்தான் இருக்க வேண்டும் என்று எனது நண்பன் கூறினான் என்னிடம். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறினார் அல்லவா, அன்னையார் ஒருவர் மேல் கோபம் கொண்டால் அவரை சிவன் விஷ்ணு பிரம்மா மூவராலும் காப்பாற்ற முடியாது என்று. அதுபோல அன்னையார் ஒருவரை காக்க நினைத்தால் அவரை சிவன் விஷ்ணு பிரம்மா இந்த மூவராலும் அழிக்க முடியாது. இந்த உலகத்தில் இதற்கு முன்னால் எத்தனை தாய்மார்கள் இருந்தார்களோ, இப்போது எத்தனை தாய்மார்கள் இருக்கிறார்களோ, இனி எத்தனை தாய்மார்கள் வரப்போகிறார்களோ, அவர்கள் அனைவரின் மொத்த வடிவான இந்த ஜென்ம ஜென்மத்துக்கும் தாயான சங்க ஜனனியான அன்னை ஸ்ரீ sarada devi ஜெயந்தி திருநாளான இன்று அவர் பொற்பாதம் பணிந்து பேரானந்தத்தில் திளைப்போம். ஜெய் மா.